விவசாயத்துல தன்னிறைவு பெற்ற ஒரு நாடாக மாற்றிய பெருமை அன்னை இந்திரா காந்தி அவர்களை சேரும். இன்னைக்கு மோடி மிக கீழ்த்தரமாக நடந்து ட்ரம்புடைய மிரட்டலுக்கு பயந்து மலிவான கச்சா எண்ணெய் வாங்குவதை குறைத்து கொண்டு நம்முடைய எண்ணெய் விலையை இன்னும் அதிகமாக்க போகிறார்கள். இவர்கள் அந்த பிரச்சனையை எப்படி கொண்டு போகிறார்கள் என்றால், திருமாவளவன் வன்முறையை தூண்டுகிறார். தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக இது நாள் வரை கொஞ்சம் கூட பிழறாமல் அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறவர்கள்ல திருமாவும் ஒருவர். இன்றைக்கு தென்னிந்தியா முழுவதும் இருக்கிற அந்த சமூகத்திற்கு அவர் ஒரு தலைவராக இருக்கு. நீங்க வந்து திருமாவளவனுக்காக பேச ஆள் இல்லைன்னு இவங்க நினைச்சிடக்கூடாது, அது தப்பு. இந்தியா ஏழ்மை நாடாக இருந்த பொழுது கூட அன்னை இந்திரா காந்தி அமெரிக்கர்களையும் ஐரோப்பியர்களையும் நம்முடைய நலனுக்கு எதிராக அவர்கள் பேசுகிற பொழுது அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்க அல்லது அவர்களை தள்ளி வைக்க அவர் தயாராக இருந்தார், செயல்படுத்தி காட்டினார். நாம் அணுசோதனை செய்த பொழுது அமெரிக்கா அதை பரிகாசம் செய்தார். உடனே அமெரிக்க உதவிகளை நிறுத்தினார். அமெரிக்காவிலிருந்து கோதுமை வாங்குவது நிறுத்தப்பட்டது. அப்பொழுதுதான் பசுமை புரட்சி என்ற ஒன்றை கொண்டு வந்து இந்தியா உலகத்தில் விவசாயத்துல தன்னிறைவு பெற்ற ஒரு நாடாக மாற்றிய பெருமை அன்னை இந்திரா காந்தி அவர்களை சேரும். அன்றைக்கு அமெரிக்காவை எதிர்த்து அவர் நின்றார். வங்காளதேச பிரச்சனை வந்த பொழுது அமெரிக்காவை எதிர்த்து நின்றார், சீனர்களை எதிர்த்து நின்றார், அதில் மிக உறுதியாக இருந்தார். பாகிஸ்தான் துண்டாடப்பட்டது, வங்காளதேசம் என்கின்ற ஒரு நாடு பிறந்தது. இதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. மாலை நேரத்துல ஒரு தேநீர் அருந்துவதை போலவோ அல்லது பூப்பந்தாடுவதை போன்றோ எளிதான ஒரு விஷயம் அல்ல. அமெரிக்காவை எதிர்ப்பது என்பதும் பாகிஸ்தானை இரண்டாக துண்டாடுவது என்பதும் போர்க்களத்துல எதிரிகளை தானே நேரில் சென்று நம்முடைய வீரர்களுக்கு உற்சாகத்தை ஊட்டியதை போன்றும் ஒரு மாபெரும் சாதனைகளை உலகத்துல எந்த பெண்மணியும் செஞ்சது கிடையாது. காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்திரா காந்தி அவைகளை எல்லாம் செய்தார். அது வரலாறு. ஆனா இன்னைக்கு என்ன நிகழ்ந்திருக்கிறது? இரண்டு விஷயங்கள்ல மோடி அரசாங்கம் தலைகுப்புற விழுந்திருக்கிறார்கள். ஒன்று, ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் மிக குறைந்த விலையில் வாங்கி கொண்டிருந்தோம். அமெரிக்கா விரட்டியவுடன் ஏறக்குறைய 14% வாங்குவதை நிறுத்தி இருக்கிறோம். இதை இன்னும் நம்முடைய இந்திய அரசாங்கம் சொல்லல, இந்த உண்மையை ஐரோப்பிய எண்ணெய் நிறுவனங்கள் சொல்லுகிறார்கள்.
மோடி ட்ரம்புடைய மிரட்டலுக்கு பிறகு இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை குறைத்திருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கு பத்திரிகைகள் வந்திருக்கிறது. இது இந்தியாவிற்கு எவ்வளவு பெரிய இழுக்கு. இப்ப நம்ம என்ன சொன்னோம்? அமெரிக்கா ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு நாம் சொன்னது என்ன? மலிவாக இருக்கிறது, இந்தியாவிற்கு அதனால் லாபம் என்று சொன்ன உண்மை அது. ஏன் இன்னைக்கு அந்த லாபத்தை இழக்கிறீங்க? எதற்கு அமெரிக்கா நம்முடைய நாம் எங்கே வாங்க வேண்டும் என்று சொல்வதற்கு அமெரிக்கர்கள் யார்? எந்த பொருளை எங்க வாங்கணும்னு சொல்றதுக்கு அமெரிக்கர்கள் யார்? எப்படி அவர்கள் சொல்லலாம்? எப்படி இந்தியா அதற்கு தலைவணங்கலாம்? இன்றைக்கு மோடி அரசாங்கம், பாரதிய ஜனதா அரசாங்கம் இவ்வளவு கீழ்த்தரமாக ஆண்மையற்று இதுவரைக்கும் இந்தியாவில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் செஞ்சதில்லை. உதாரணமா மொரார்ஜி தேசாய் கூட பிரதமராக வந்த பொழுது காங்கிரசிற்கு எதிராகத்தான் வந்தார். ஒரு காலத்துல அவர் காங்கிரஸ் தலைவர், அதன் பிறகு காங்கிரசிற்கு எதிராக வந்தார். அணு ஆயுத விஷயத்துல அவர் அமெரிக்கா சென்ற பொழுது அமெரிக்கர்கள் அவரை கட்டாயப்படுத்தினார்கள். அப்பொழுது அவர் தெளிவா சொன்னார், இது எங்க நாட்டினுடைய வளர்ச்சி சம்பந்தப்பட்டது, எங்க நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, அதுல போய் நீங்க எங்களுக்கு எதுவும் சொல்லக்கூடாது அப்படி என்று அமெரிக்காவில அமெரிக்கர்களுக்கு எதிராக பேசியவர் மொரார்ஜி தேசாய். அப்படியெல்லாம் இந்தியா பிரதமர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மோடி மிக கீழ்த்தரமாக நடந்து ட்ரம்புடைய மிரட்டலுக்கு பயந்து மலிவான கச்சா எண்ணெய் வாங்குவதை குறைத்து கொண்டு நம்முடைய எண்ணெய் விலையை இன்னும் அதிகமாக்க போகிறார்கள். இதனுடைய விளைவு என்னன்னா, உள்நாட்டுல எண்ணெய் விலை அதிகமாக போகிறது. இதுதான் நடக்க போறது. எனவே அந்த விஷயத்துல தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா பல கேடுகளை இந்தியாவிற்கு செய்திருக்கிறது. அதுல இது ஒன்று. இன்னொன்னு, தமிழ்நாட்டு பாரதிய ஜனதாவில பல பிரிவுகள் இருக்கின்றன. தொழிலாளர் பிரிவு, விவசாயிகள் பிரிவு, இப்படி அவர்கள் ஏராளமான பிரிவுகள் வைத்திருக்கிறார். இப்ப சமீப காலமா ஒரு வார காலமா திருமாவளவனுக்கு எதிராக பேசுவதற்கென்று ஒரு பிரிவு ஆரம்பிக்கிறது. நானும் தொடர்ச்சியா பாக்குறேன், அவருக்கு எதிராக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அது அவங்களுக்கே அது கூச்சமா இல்லையா? ஒரு தேசிய கட்சி ஒரு பிரச்சனையும் ஒரு தாட்டி பேசினாங்க, அத்தோட அதை முடிச்சுக்கணுமே ஒழிய தினம் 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 4 முறை 5 முறை அந்த பேச்சு வருது. ஒரு புறம் அண்ணாமலை பேசுகிறார், ஒரு புறம் ராஜா அவன் இவன் சொல்லி அவர் பேசுகிறார், இன்னொரு பக்கம் யாரோ புதுசா ஒருத்தவர் வந்து பேசுறார். இப்படியாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அது என்ன முறை? அது எனக்கு அது புரியல.
நீங்க திருமாவளவன் அந்த கார் மோதிய விஷயத்தை நாம் இரண்டு விதமாக பார்க்கலாம். இவர்களெல்லாம் பேசிய பிறகு நான் அந்த வீடியோவை வாங்கி பார்த்தேன். நான் வந்து அந்த வீடியோவை இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்துல போட்டு இன்ச்சு பை இன்ச்சு அதை பார்த்தேன். அவருடைய கார் அந்த இரண்டு சக்கர வாகனத்தின் மீது இடிக்கல, ஆனா மிக அருகாமையில வந்து நிக்குது. அல்லது அதற்கு முன்பு மேல நேர்ல ஒராசி கூட இருந்திருக்கலாம், அது நமக்கு தெரியல அதுல. ஆனா அதை பார்க்கிற பொழுது அவருடைய கார் அந்த இருசக்கர வாகனத்திற்கு மிக அருகாமையில் வந்து இருக்கு. அதுல வந்து அவர் முறைச்சிருக்கலாம், முதல்ல தலைவர் உள்ளார இருக்காருன்னு தெரியாம முறைச்சிருக்கலாம். பொதுவா உங்களுக்கு வந்து இன்றைக்கு என்னன்னா டூ வீலர்காரவங்களுக்கும் ஃபோர் வீலர்காரவங்களுக்கும் இருக்கிற பெரிய அது வந்து ரெண்டு எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி மாதிரி. இப்ப டூ வீலர்காரவங்க குறுக்க வந்தா ஃபோர் வீலர் ஓட்டிட்டு போற டிரைவர் திரும்பி பார்த்து கையால் அவங்கள காட்டி ஏசிட்டு தான் போவார். இல்லைன்னா அவருக்கு கார் ஓட்டுற தன்மை வராது. அது மாதிரி டூ வீலர்காரவங்களும் இந்த ஃபோர் வீலர் கொஞ்சம் பின்னாடியே வருது நமக்கு பின்னாடின்னு சொல்லி அவங்களும் சைடு கொடுக்காமையே போவாங்க. இது வந்து நம்ம பல முறை பார்த்துருக்கிறோம். அது மாதிரி ஏதோ ஒண்ணு நடந்துட்டு. சிறுத்தைகள், தலைவரோடு வந்த சிறுத்தை தோழர்கள் கொஞ்சம் எல்லை மீறி நடந்துக்கிட்டாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது வந்து சிறுத்தைகளுக்கு புதிதல்ல. நீங்க வந்து ரொம்ப காலமாவே அவங்க ஆர்வம் மிகுதியால, அதுவும் அவரு வந்துட்டாருன்னா நம்ம ஒரு மேடை கலைஞருக்கே அந்த சங்கடம்லாம் வந்தது உண்டு. அவர் திருமா பேரை எப்பெல்லாம் சொல்றாங்களோ அப்பெல்லாம் அவங்க வந்து எழுச்சி நின்று கை தட்டுவாங்க. என்ன காரணம் என்ன? ஒரு ஆர்வ மிகுதி தான். நம்முடைய தலைவர் முன்னிலைப்படுத்தப்படுகிறார் என்கிற ஒரு ஆர்வ மிகுதி. அந்த ஆர்வ மிகுதியில அவங்க வந்து அந்த டூ வீலர்காரரை அடிச்சுட்டாங்க, இல்லைன்னு சொல்ல முடியும். ஆனா தலைவருக்கு கார் உள்ளார உட்கார்ந்து அது எப்படி தெரியும்? அது அல்ல பிரச்சனை. இரண்டாவது, இவர்கள் அந்த பிரச்சனையை எப்படி கொண்டு போகிறார்கள் என்றால், திருமாவளவன் வன்முறையை தூண்டுகிறார். இதை வந்து இப்ப அந்த டூ வீலர்காரரே மறைஞ்சிட்டாரு, அவர் யாரு என்னங்கிறதே மறைஞ்சிட்டு. இந்த பிரச்சனை இன்றைக்கு பாரதிய ஜனதா கையில எடுத்துக்கொண்டு, திருமாவளவன் ஒரு நாகரிகமான ஒரு கொள்கை ரீதியான பண்பாடு மிக்க ஒரு அரசியல் தலைவர். தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக இது நாள் வரை அவர் வந்து கொஞ்சம் கூட புழறாமல் அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறவர்கள்ல திருமாவும் ஒருவர். இந்த மத சார்பின்மை என்கின்ற கொள்கையில மிக உறுதியாக இருக்கிற ஒரு தோழர். நீங்க அவரை ஒரு சின்னோண்டு விஷயத்துல ஒரு இடுக்குல விட்டுக்கிட்டு அவரை நசுக்க முயற்சித்தால் என்ன அர்த்தம் அது?
ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது, அதுக்கு வந்து கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. திருமாவளவனுடைய அடிப்படை இயல்பு அதை போன்ற இயல்பு அல்ல. பெருந்தன்மையானவர், பணிவானவர், பிறரிடம் அடக்கமாக நடந்து கொள்கிறவர், சமூக ஒற்றுமைக்கு வித்திடக்கூடியவர். உதாரணமா மற்றவர்களை விட நாம சொல்லலாம், இந்த மாவட்டத்துல அவர் தேர்தல் எடுக்கிறார். ஆரம்ப காலங்கள்ல அவர் தேர்தல் நின்னப்ப என்ன சொல்லப்பட்டது? அவர் வந்தா கலவரம் வரும், அவர் வந்தா மோசமா போயிடும், கடத்தெருவு இருக்காது, அது இருக்காது, இது இருக்காதுங்கிற கருத்துக்களை எல்லாம் எதிர்த்தரப்பு பரப்புனாங்க. ஆனால் அவர் வந்து இங்க ஏதாவது ஜாதி கலவரம் நிகழ்ந்திருக்கா? அவர் எம்பி ஆன பிறகு, எம்எல்ஏ ஆன பிறகு கடலூர் மாவட்டத்துல ஏதாவது ஜாதி கலவரம் நடந்து அதுல அவர் சம்பந்தப்பட்டிருக்காரா? இதுல வந்து நான் 2 பேரை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா எனக்கு 50 வருஷமாக இந்த வரலாறு தெரியும். உங்களுக்கு வந்து எப்படி மத சார்பின்மை என்பதை இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ, அதே போல ஜாதி சார்பின்மை என்பதை இந்த மாவட்டத்துல வட மாவட்டங்கள்ல 2 பேர் தான் கொண்டாந்தாங்க. ஒன்று திருமாவளவன், இன்னொன்று MR Panneerselvam, MRK Panneerselvam. நான் இந்த தேர்தல்கள்லாம் ரொம்ப கூர்ந்து கவனித்தேன். பெரிய விஷயம், திருமாவளவனுக்கு வாக்கே விழாத இடங்கள்ல வாக்கு விழுந்தது, MRKவுக்கு வாக்கே விழாத இடங்கள்ல வாக்கு விழுந்தது. இது எப்படி சாத்தியம்? நீங்க அதற்கு முன்பு இவர்களை முன்னிலைப்படுத்தியவர்கள் இந்த வாக்குகளை பிரிக்கிறதுல குறியா இருந்தாங்க. ஆனா இவர்கள் 2 பேரும் வந்துதான் இந்த வாக்குகளை ஒன்று சேர்க்க அவர்கள் முயற்சித்தார்கள். இது தர்மபுரி வரைக்கும் இது நடந்தது. தர்மபுரியில கூட இதனுடைய பலன் கிடைத்தது. யாரும் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. தர்மபுரியில எனக்கு ஏராளமான நண்பர்கள் உண்டு. அவர்களோடு நான் பேசிய பொழுது அவர்கள் சொன்னார்கள், இல்ல அதன் இப்ப சுமூகமா இருக்கிறோம், ஒரு தோழமையோடு இருக்கிறோம். உண்மையான நான் கேட்டேன், உண்மையா இருக்கீங்களா சும்மா சொல்லிக்கிறீங்களா? யார் இல்ல, உண்மையான தோழமையோடு இருக்கிறோம் என்று சொல்றார். இதெல்லாம் பாராட்ட வேண்டிய அம்சங்கள். எங்கோ ஒண்ணு நடந்துட்டுதுங்கிறதுக்காக ஒரு இன்றைக்கு திருமாவளவன் வந்து ஒரு மாவட்ட அரசியல் தலைவராக இருந்தார். அதன் பிறகு ஒரு மாநில அரசியல் தலைவராக இருந்தார். இன்றைக்கு தென்னிந்தியா முழுவதும் இருக்கிற அந்த சமூகத்திற்கு அவர் ஒரு தலைவராக இருக்கிறார். ஏறக்குறைய ஒரு தேசிய தலைவராக அவர் வளர்ந்து வருகிறார். இதை பிடிக்காத இவர்கள் இவ்வளவு பெரிதுபடுத்துவது தவறு என்பது என்னுடைய கருத்து. நீங்க வந்து உங்க தரப்பெல்லாம் இதை மாதிரி தவறுகள் நிகழவே இல்லையா? மோடி விஷயத்துல இது மாதிரி தவறுகள் நிகழவே இல்லையா? குஜராத்ல 2000 பேரை கொன்னீங்களே, அதற்கு எத்தனை வீடியோ நீங்க விட்டீங்க? அல்லது மற்றவங்க தான் எத்தனை வீடியோ விட்டாங்க? குஜராத்ல 2000 பேர் கொல்லப்பட்டார்கள்.
அன்றைக்கு இவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க? நாமெல்லாம் நாகரிகம் கருதி அமைதி வேண்டும் என்று கருதி ஒரு அளவிற்கு மேல் அதை பெரிதுபடுத்தவில்லை. ஆனா இவர்களெல்லாம் அன்னைக்கு அதை வந்து நியாயப்படுத்தி கொண்டிருந்தார்கள். 2000 பேர் இந்தியாவில் அது மாதிரி நடந்ததே கிடையாது. ஜாலியன் வாலாபாக்ல கூட 2000 பேர் கொல்லப்படவில்லை. ஆங்கிலேயர்கள் செய்யாத கொடுமையை கூட RSS Bharatiya ஜனதாவும் செஞ்சாங்க. மறுத்துட முடியுமா? இல்ல அவர்கள் கொல்லப்பட்டவர்கள் எல்லாம் அவங்களே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா? இவர்கள் தான் கொன்னாங்க. எனவே இவ்வளவு புதைகுழிக்குள் இருக்கிற நீங்கள் இந்த பிரச்சனையை இவ்வளவு பெரிதுபடுத்துவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நீங்க வந்து திருமாவளவனுக்காக பேச ஆள் இல்லைன்னு இவங்க நினைச்சிடக்கூடாது, அது தப்பு. அது இன்றைக்கு எங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இதை பெரிதுபடுத்த வேண்டாம் என்பதற்காக பேசாமல் இருக்கிறார்களே ஒழிய பேசக்கூடாது என்பதற்காக அல்ல. சரி, இது ஒரு இந்த விஷயத்தை மேலும் பெரிதுபடுத்த வேண்டாம். ஆர்வ மிகுதியால் எங்கோ ரெண்டு இளைஞர்கள் அவசரப்பட்டிருப்பார்கள், அதற்காக இதை பெரிதுபடுத்த வேண்டாம் என்பதுதான் நோக்கமே ஒழிய, இன்னும் சொல்ல போனா உண்மை இதுதான், வண்டி மோதல. நான் அதுதான் உங்களுக்கு சொன்னேன். நீங்க பாருங்க, நீங்களே பாருங்க, பத்திரிகையாளர்களே அதை நல்லா ஃப்ரேம் பை ஃப்ரேமா பாருங்க, அந்த டூ வீலர் மீது அந்த வண்டி மோதல். ஆனா அதன் பிறகு விரும்பத்தகாத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. எனவே அதை பாரதிய ஜனதா பெரிதுபடுத்த விரும்புகிறது, அண்ணாமலை அவர்கள் பெரிதுபடுத்த விரும்புகிறார். அவர் வந்து ஒரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு மாநில தலைவர் மட்டும் அல்ல, இன்றைக்கு டெல்லிக்கும் அறிமுகமானவர். இந்த விஷயத்தை அவர் அவ்வளவு பெருசாலாம் பேசக்கூடாது, தப்பு அது. ராஜா அவர்கள் அவரும் அப்படிதான். இது என்ன இந்த விஷயத்தை அவ்வளவு அதுவும் ஒருமையில பேசுவது, மரியாதை குறைவாக பேசுவது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சங்களே கிடையாது. அதை அவர்கள் கைவிட வேண்டும் என்று நான் கேட்டேன். இல்லையே, முகம் தெரியாதவர்கள் இரண்டு தரப்புலையும் அம்மா வேணாலும் பேசிக்கலாம். நான் இப்ப அவர்களை பத்தி எல்லாம் சொல்லல.
நேரடியா மிரட்டல்.
இத மாதிரி நிறைய பேர் பேசிக்கணுங்கிற நோக்கத்துக்கு தானே ராஜாவும் அண்ணாமலையும் இதை பேசுறாங்க. இப்ப நீங்க என்ன சொல்ல போறா, சிறுத்தையில வந்து இவரு நம்ம எம்எல்ஏவோ சிந்தனை செல்வம் அவர்களோ அல்லது விழுப்புரம் எம்பி அவர்களோ இதை பத்தி இன்னும் பேசல. அது வந்து தலைவரோட விட்டுட்டாங்க அந்த பிரச்சனை. ஏன்னா அவங்க கிட்ட மட்டும் பேச ஆளா இல்ல, எவ்வளவு பேர் வேணாலும் பேசலாம். அதன் பிறகு அது என்ன ஆகும்? சமூக நல்லிணக்கத்திற்கு கெடுதலாக முடியும். இதுவரைக்கும் எதை அவர்கள் கட்டி காப்பாற்றினார்களோ அது பாழ்பட்டு போகும். ஆனா இன்னைக்கு அண்ணாமலையும் ராஜாவும் விரும்புறது என்னன்னா, ஒரு சமூக நல்லிணக்கம் கூடாது என்று கருதுகிறார்கள். இதன் மூலம் தேர்தலில் ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா, ஏதாவது ஒரு சமூகம் இந்த திமுக கூட்டணிக்கு எதிராக வருமா என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனா பாரதிய ஜனதா அதை திரும்ப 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 ஊதி பெரிதாக்குகிற பொழுது ஒரு கோபத்தின் வெளிப்பாடு, ஒரு விரக்தியின் வெளிப்பாடு தான் அவருடைய பேச்சு.
நீங்க பாரதிய ஜனதாவுல முகம் தெரியாத ரெண்டு பேரும் பேசியிருந்தா யாரும் அதை பெருசா எடுத்துக்க போறது இல்லை. முகம் தெரிந்தவர்கள், அறிமுகமானவர்கள், இதை ஒரு பிரச்சனையை ஆக்காம நாங்க விடமாட்டோம், நீயா நானா பாத்துடுறோம், நீ ஒரு அடி அடிச்சுன்னா நான் ரெண்டு அடி அடிப்பேன், என்னால் அடிக்க முடியும், இதெல்லாம் யாரும் பேசுற பேச்சு? திருமாவளவன் எங்கேயாவது நான் அண்ணாமலையை அடிச்சிருவேன், ராஜாவை அடிச்சிருவேன் நான் சொல்லி பேசினாரு. ஆனா அண்ணாமலை சொல்றாரு, நான் வந்து அதெல்லாம் அடிதடிக்கு நான் ரெடி. இன்னொருத்தர் சொல்றாரு, நாங்க அடிதடிக்கு ரெடின்னு சொல்றோம், இன்னும் நீங்க யாரும் சண்டைக்கே வரலீங்கிறாரு இன்னொருத்தர்.
சட்டமன்றத்துல
இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு, திருமாவளவனை பாகிஸ்தானுக்கு அனுப்பணும், பாகிஸ்தான் ஆர்மிகிட்ட அனுப்பணும், அங்க போனா இவர் என்ன செய்யறாரு பாப்போம்னு சொல்லி சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், உங்களை அமெரிக்காவில ட்ரம்ப்பு கிட்ட நாங்க அனுப்புறோம், நீங்க அங்க என்ன செய்றீங்கன்னு பார்ப்போம். போய் ட்ரம்ப்பு கிட்ட போய் நீங்களும் போங்க, கூட மோடியோ வேணாலும் ஆட்சிட்டு போங்க, ரெண்டு பேருமாவே போங்க. போய் நீங்க ட்ரம்ப்பு கிட்ட போய் இல்லை இல்லை நாங்க எண்ணெய் அதிகமா இன்னும் அதிகமா எண்ணெய் வாங்குவோம்னு சொல்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா? என்ன நீங்க எதை வேணாலும் பேசிடலாம்னா என்ன அர்த்தம்? நீங்க எங்களுடைய தலைவர் சொன்னது உண்மை, 100% உண்மை. வெளியுறவுத்துறையில முற்றிலுமாக நீங்கள் தோல்வி அடைந்திருக்கிறீர்கள்.
ஊடுருவலதான் சொல்றாரு.
ஏங்க எப்படிங்க ஊடுருவ முடியும்? எப்படி நீங்க விட்டீங்க? நான் என்ன சொல்றேன், எப்படி ஊடுருவ விட முடியும் சார்?
இந்தியாவில் இருக்கிற முஸ்லீமே இல்லைங்கிறான், முஸ்லீமே இல்லைன்னு அவன் சொல்றான்.
ஊடுருவல்
பாகிஸ்தான்
சார், ஊடுருவல் என்பது சார் ரொம்ப அரிதா நடக்கும். சும்மா 4 பேரு, 5 பேரு, 10 பேர் அப்படிதான் ஊடுருவ முடியும். லட்சக்கணக்கில் எப்படி ஊடுருவ முடியும்? அப்படின்னா என்ன, நம்முடைய எல்லை திறந்தா கிடக்கு? தப்பு இல்லை இது. அஸ்ஸாம்ல எப்பொழுதுமே இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அதிகம், மேற்கு வங்காளத்துல அதிகம்.
வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வடமொழி இளைஞர்கள் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. அதுக்கு ஒரு கருத்து என்ன சார்? இதே நம்ம ஒரு இங்க இருந்து ஒரு திருச்செந்தூரோ மற்றபடி எங்க போனோம்னாக்கா நம்மளை வந்து மாற்ற சொல்லிடுறாங்க. என்னால வந்து ஒன்றும் பண்ண முடியாது, கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு அவரை டிக்கெட் பண்றாங்க சொல்றாங்க. அதுக்கு உங்க கருத்து என்ன சார்?
அதாவதுங்க, எக்மோர்ல இருந்து செங்கல்பட்டு வரைக்கும், தோழர் உங்களுக்கு தான், எக்மோர்ல இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் 4:30ல இருந்து 6:30 வரைக்கும் வர்ற எந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லையும், சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்லையும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல, செகண்ட் கிளாஸ்ல, தேர்ட் கிளாஸ்ல, ஏசி கோச்சில் டிக்கெட்டு எவ்வளவு, 50 டிக்கெட் இருக்கணும்னா 500 பேர் இருப்பாங்க. அவர்கள்லாம் யார்? சென்னையில வேலை செய்கிறவர்கள், ஏறிக்குவாங்க. அவங்கள யாரும் கேட்க முடியாது. அவங்க ஒன்றும் வட இந்தியர்கள் இல்லை, அவங்கெல்லாம் நம்ம ஊர்க்காரவங்க தான். சென்னையில இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் அவங்க வரதான் செய்வாங்க. செங்கல்பட்டு தாண்டின பிறகுதான் அந்த ரயில் வந்து யார் ரிசர்வ் பண்ணாங்களோ அவங்க வரைக்கும் இருக்க முடியும். நீங்க இன்னும் ரயில் அதிகமா விடுங்க, அதுக்கு ஒரே வழி அதானே. ரயில நீங்க பஸ்லயே நம்ம வந்து ஓவர் டிக்கெட் போட்டு வர்றது இல்லையா? நீங்க கொத்தட்டையில பஸ்ஸே நிறுத்த மாட்டான் சார். அது மாதிரிலாம் ஒரு காலம் இருந்தது. புவனேரில் நாங்க அதுக்காக போராட்டம் நடத்தணும், கொத்தட்டையில பஸ் நிறுத்தணும்னு போராட்டம் நடத்தணும்.
திருப்பூர்ல நடந்தது வட மாநிலத்துக்கு போறதுக்காக அவங்க.
இயல்புதான், அதிகமா இருக்கிறவங்க போக தான் செய்வாங்க. அது என்ன அர்த்தம்? ஏன் போகக்கூடாதா? நீங்க வந்து வட மாநிலத்துல இருந்து திருப்பூர்ல வேலை மட்டும் செய்யலாம், அவன் அந்த ரயில் ஏறி போகக்கூடாதா? இது யாரு பேசுற பேச்சு இது?
பொண்டாட்டி இலவசம் சொல்லி பேசியிருக்காரு.
சரி, ஒரு 4-5 வாங்கிட்டீங்கன்னா என்ன கொடுங்க, அது என்ன?
அது.